இயற்கையோடு சேர்ந்து அமைதியாக வாழணும்னு நினைக்கிறவங்க, சிட்டி லைஃபே வேண்டான்னு வெறுக்கிறவங்க, அளவாக சம்பாதிச்சாலும் குடும்பத்தோட சந்தோஷமாக லைஃப்பை அனுபவித்து வாழணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் எல்லாருக்குமே இந்த vlog ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlogல காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் எங்கள் குட்டி ஃபேமிலி இந்த kodaikanal கிளைமேட்டை எப்படிலாம் ரசித்து வாழ்ந்துட்டு இருக்கோம், நாங்கள் எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் பண்ணுறோம், இந்த கூலிங் கிளைமேட்டில் வாழ்றதுல ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக நாங்கள் என்னெல்லாம் ஃபீல் பண்ணுறோம், நம்ம டோரா பாப்பா என்ன ஃபீல் பண்ணுறா, இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான எங்கள் லைஃப் ஸ்டைலை இந்த vlogல ரொம்ப எஃபர்ட் போட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நிறைய கொஷின்ஸ்லாம் கூட கேட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களோட ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Hi Mister and Missus Family, இன்னைக்கு மே ஃபிஃப்த் சண்டே. இப்போ டைம் கரெக்டாக எட்டு மணி ஆயிட்டு. இன்னையிலேருந்து அக்னி நட்சத்திரம் வேறு ஆரம்பித்ததுனால காலையிலேயே நல்ல வெயில் அடிச்சுது. ஆனால் டெம்பரேச்சர் எயிட்டீன் டிகிரி தான் இருந்தது. கொஞ்சம் கூட வெயிலே தெரியல, நல்லா கூலிங்காக இருந்தது. நாங்கள் இன்னைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னால் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் சாப்பிட வந்திருப்பாங்க. இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க அதுங்களுக்கு சாப்பாடு வைக்காதீங்கன்னு, அப்புறம் அதுங்க வீட்டுக்குள்ளே வந்து தொந்தரவு பண்ணுன்னு. நீங்கள் சொல்லுங்கள், இது கரெக்டாக தப்பா அப்படின்னு. அதுங்களுக்கு நம்மளை புரிஞ்சுக்க கொஞ்சம் டைம் கொடுக்கணும், அவங்க மேலே பாசம் காட்டணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால தான் எங்களால் முடிஞ்சதை இவங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுல எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். முதல்ல கொஞ்சம் பயமாக தான் இருந்தது, ஆனால் இப்போ எல்லாரும் நல்லா பழகிட்டாங்க எங்ககிட்ட. உங்களுக்கு கொடைக்கானல்ல என்ன ரொம்ப பிடிக்கும்? எங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அது பைக் ஓட்டுறது தான். எவ்வளவு வெயில் அடித்தாலும் பைக்கில் போகிறதுல எதிர்காத்து உடம்புல படுற அந்த ஒரு ஃபீல் அவ்வளோ சுகமாக இருக்கும். கொடைக்கானல்ல இருக்கிற சண்டே மார்க்கெட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இங்கே கொடைக்கானலில் வாழ்கிற மக்கள் எல்லாரும் இந்த சண்டே மார்க்கெட்டில் தான் ஒரு வாரத்துக்கு எல்லாமே வாங்குவாங்களாம். வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, கிராசரி ஐட்டம் இப்படி எல்லாமே சீப்பாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்குமா. நாங்கள் பார்த்த வரைக்கும் இங்கே ஹோம் நீட்ஸ், கிச்சன் நீட்ஸ் கூட கிடைக்குது. சண்டே மார்க்கெட் சண்டே மட்டும்தான் இருக்கும். நாங்கள் இப்போ போன டைம் வந்து காலையில் எட்டரை மணிக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நைட்டு வரை இந்த மார்க்கெட் இருக்கும். அப்போ மற்ற நாளைக்கு எது வாங்கினாலும் என்ன பண்ணுவீங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு முன்னால இந்த மார்க்கெட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இந்த மார்க்கெட் ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம நடந்து போகிற பாதையில் லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் சின்ன சின்ன பிளாட்ஃபார்ம் ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. இதோட லொக்கேஷன் கரெக்டாக கோடை இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குல்ல, அதோட ஆப்போசிட்ல லெஃப்ட் சைடில் இருக்கு. இந்த ரோடோட எண்டுல இருந்து அந்த ரோடோட எண்டு வரைக்கும் ஃபுல்லாக ஸ்டால்ஸ் தான் இருக்கும். இது மட்டும் இல்லை, இங்கே ஃபிஷ்ஷு, சிக்கன் கூட கிடைக்குது. இந்த ஷெட்டுக்குள்ளே தான் நான்வெஜ்ஜுக்குன்னு ஒன்று ஏரியாவை ஒதுக்கி வச்சிருக்காங்க. இங்கே ஃபுல்லாக எல்லா மீனும் கிடைக்கும். இங்கே வாழணும்னா நம்ம ஒரு வாரத்துக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுக்கு ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டு கொண்டு வந்தால் எல்லாத்தையும் மொத்தமாக வாங்கிட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே மொத்தமாக வாங்கிட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம எதுக்குமே அலைய வேண்டாம். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? கொடைக்கானல்ல வாழணும்னா கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்கணும். இது ஒன்று மட்டும் எங்களுக்கு இங்கே பிடிக்கல. எங்கள் தூத்துக்குடியில் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எதுவாக இருந்தாலும் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு பழகிட்டோமா. அதுலேயும் மெயினாக சீ ஃபுட் எங்கள் தூத்துக்குடி மீனோட டேஸ்ட்டை அடிச்சிக்கவே முடியாது. அங்கே கடல் இருக்கிறதுனால மார்க்கெட்டில் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும். ஆனால் இங்கே அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. ஸ்டோர் பண்ணி வச்சு சமைச்சு சாப்பிட்றத தவிர கொடைக்கானலில் டெய்லியும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கோ இல்லைன்னா வாங்குறதுக்கோ உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு மட்டும் இல்லை, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போதைக்கு பாப்பாவுக்கு மட்டும் ஃப்ரூட்ஸும் எங்கள் சிம்பாக்கு கேரட் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு போவோன்னு கிளம்பிட்டோம். இப்போ டைம் கரெக்டாக பத்து மணி ஆகுது. டெம்பரேச்சர் இருபத்தாறு டிகிரி. கொடைக்கானலில் டூரிஸ்ட் அட்ராக்ஷனுக்காக லேக்ல இந்த வாட்டர் ஃபவுண்டன் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இதை விட நைட் டைம் அந்த கலர் லைட்ல பார்த்துருந்தீங்கன்னா இதை விட ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்க போறேன். வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு ஒரு வாரத்துக்கு தாங்குமான்னு பார்க்க போறேன். அப்புறம் நிறைய பேர் அக்கா உங்க வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்குனீங்கன்னு அன்பாக்சிங் வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை எனக்கு அப்லோட் பண்றதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அதிகமான கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பா நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்றேன். அதுக்கப்புறம் எங்களை விட எங்க சிம்பா தான் இந்த kodaikanal lifestyle நல்லா என்ஜாய் பண்றான். எங்க சிம்பாவுக்கும் kodaikanal கேரட்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு கேரட்டை கொடுத்தா அந்த துண்டா கடிச்சு ருசிச்சு சாப்பிட்ருவான். இப்போ கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. டெம்பரேச்சர் இருபத்தஞ்சு டிகிரி. வெயில் அடிக்குது, ஆனாலும் கூலிங்காக தான் இருந்தது. இதில் ஆச்சரியம் என்னன்னா, டோரா பாப்பா இத்தனை வருஷமா தூத்துக்குடியில் இப்படி ரோட்ல விளையாடவே மாட்டா. ஆனால் இங்கே அவளோட புது ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ரோட்லேயே தான் விளையாண்டுட்டு இருக்கா. இவங்க விளையாடுறதுக்கு நம்ம சிம்பா காவல் காத்துட்டு இருக்கணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த சம்மர்ல அடிக்கிற வெயில் தாங்க முடியாம மற்ற ஊர்ல இருக்கிற குழந்தைங்க வீட்லயே உட்காந்து மொபைலையே பார்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இந்த ஊர்ல எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரோட்ல விளையாடுறது எனக்கு என்னோட சின்ன வயசு லைஃபை ஞாபகப்படுத்திட்டு, எங்களை பொறுத்தவரை இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த லைஃப் ஸ்டைல் கண்டிப்பா அவசியம்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னு தெரியல, கொஞ்ச நேரத்திலேயே கிளைமேட் அப்படியே மாறிடுச்சு. இப்போ கரெக்டாக ஒரு மணி ஆகுது. டெம்பரேச்சர் இருபத்தி நாலு டிகிரி. ஆனால் மேகம் பயங்கரமாக இருட்ட ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக குளிர் கூடிட்டே இருந்தது. எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னன்னா, நாங்கள் கொடைக்கானலில் செட்டில் ஆகி இதுதான் நாங்கள் பார்க்குற ஃபர்ஸ்ட் மழைங்கிறதுனால எல்லாரும் ரொம்ப குஷி ஆயிட்டோம். அதுலேயும் டோரா பாப்பா ரொம்ப ஓவராக குஷியாகி ஒரு பாட்டு பாடினா அதை நீங்கள் கேளுங்களேன்.
உண்டான காவேரிங்கும் தன்னாலேயாய் போன மாய உன்மானே உன்மானே என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காத என் தேனே. உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
டோரா பாப்பா பாடின இந்த பாட்டு எத்தனை பேருக்கு ரொம்ப ஃபேவரட் சாங்குன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். பாப்பா பாடினதுக்கு எத்தனை லைக்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ கரெக்டாக ஒன்றரை மணி ஆகுது. டெம்பரேச்சர் இப்போ கரெக்டாக டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி இருக்குது. கொஞ்சம் மழை நின்ன மாதிரி இருந்தது. சரி, மழை பிடிக்கிறதுக்குள்ளே பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு சாப்பாடு ஏதாவது வாங்கிட்டு வருவோம்னு வெளியே கிளம்பிட்டோம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸு, நாங்கள் கரெக்டாக வீட்டுக்குள்ளே நுழையிறோம், திரும்பவும் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. மழை பெஞ்சதில் குளிர் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால டோரா பாப்பாவும் சிம்பாவும் மழையை ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த சம்மர் சீசனில் மதியம் ரெண்டரை மணிக்கு இருபத்தி மூணு டிகிரி டெம்பரேச்சரில் kodaikanal குளிரில் இப்படி ஃபேமிலியோட மழையை என்ஜாய் பண்ணுவோம்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. மழை விடுற மாதிரி தெரியல, விடாமல் பேஞ்சிட்டே இருந்தது. டோரா பாப்பா நானும் மழையில நனைஞ்சிட்டே டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டா. சரி ஓகே, லைஃப்ல இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷத்தை தடுக்கக்கூடாதுன்னு போய் என்ஜாய் பண்ண நாங்களும் விட்டுட்டோம். Kodaikanal வந்ததுல இருந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால எல்லாருக்குமே செம்மையாக தூக்கம் வந்துட்டுன்னு எல்லாரும் போய் தூங்கிட்டோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, திடீர்னு ரொம்ப குளிர ஆரம்பிச்சுட்டு எந்திரிச்சு பார்த்தா மணி சாயங்காலம் ஆறரை மணி. டெம்பரேச்சர் பத்தொம்போது டிகிரி. உண்மையை சொல்லணும்னா எங்கள் தூத்துக்குடி வீட்டில் ஏசியில் இருந்தாலும் மதியம் தூக்கமே வராது. அது என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டில் ஃபேன் கூட இல்லை. ஆனால் அடிச்சு போட்ட மாதிரி எங்களையே மறந்து நாங்கள் தூங்குறோம். இன்னைக்கு இந்த நாள், இந்த நிமிஷம் கடவுள் நமக்கு கொடுத்த இந்த கிஃப்டை சந்தோஷமாக நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். டோரா பாப்பா எப்போவுமே எங்கள் கூட சேர்ந்து வீட்டு வேலை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவா. அதனால அவளுக்காக கோலம் போடுறதுக்கு ஆன்லைனில் ஸ்டென்சில் வாங்கி கொடுத்துருந்தோம். அதை வச்சு அழகா கோலம் போட்டா. டோரா பாப்பாவோட இந்த கோலத்துக்கு ஹண்ட்ரடுக்கு எத்தனை மார்க் நீங்க கொடுப்பீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. என்னன்னு தெரியல, சாயங்காலம் ஆக ஆக மேகம் ரொம்ப எல்லோவா மாறிட்டு பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாங்கள் இன்னும் எங்கள் வீட்டில் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணலையா, அதனால சமைக்கவும் ஆரம்பிக்கல.
ஈவினிங் ஸ்நாக்ஸாக கோதுமை பிரெட்டும் பிளாக் காஃபியும் தான் சாப்பிட்டோம். வீட்டில் இண்டக்ஷன் ஸ்டவ் இருக்கிறதுனால காஃபி மட்டும் போட்டு குடிச்சுக்கிடுவோம். ஃபுட் எல்லாமே ஹோட்டலில் தான் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் கூடிய சீக்கிரம் எங்கள் ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பாப்பா பர்த்டேவோட சமைக்க ஆரம்பிச்சிருவோம். ஈவினிங் எப்போவுமே பாப்பா கொஞ்ச நேரம் வெளியே விளையாடுவா. அதே மாதிரி ரொம்ப ஜாலியாக அவள் ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டா. இப்போ டைம் கரெக்டாக எட்டு மணி ஆகுது. டெம்பரேச்சர் பதினெட்டு டிகிரி. கொடைக்கானலில் சும்மாவே குளிரும். இதில் மழை வேற பேஞ்சிருக்கு. ரொம்ப கூலிங்காக இருக்க போது நாங்கள் இங்கே இருந்த கொஞ்ச நாளில் நாங்கள் ஃபீல் பண்ணதை ஃப்ராங்காக உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறோம். இந்த கிளைமேட்டுக்கு நம்ம மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது. ஸோ அனாவசியமாக கோபமோ யார் மேலேயாவது எரிச்சலோ வரவே இல்லை. ஸ்கூல் லைஃப்பில் சாப்பிட்ட மாதிரி ரொம்ப கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்றோம். ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு ரொம்ப சீக்கிரமாக ஃபேன் கூட இல்லாமல் தூங்குறோம். வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் எங்களோட வாழ்க்கையை எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைதியாக வாழ்ந்துட்டுருக்கோம். எங்களோட kodaikanal vlogsஓட பிளேலிஸ்ட் மேலே கார்டில் கொடுக்குறேன். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாவோ இல்லைன்னா kodaikanal ஞாபகம் வந்தாலோ கண்டிப்பாக அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்துருங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த ஊருன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு எங்களோட இந்த kodaikanal lifestyleஐ பார்க்கும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்னைக்கான ஒரு நாளை எந்த கஷ்டமும் இல்லாமல் எங்களுக்கான சந்தோஷமான நாளாக வாழ வச்சதுக்கு இந்த இயற்கைக்கும் அந்த கடவுளுக்கும் முதல்ல பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். நாளைக்கு நமக்கு சொந்தம் இல்லைங்கிறத நாங்கள் எப்போவுமே நம்புவோம். இருந்தாலும் ஒரு நம்பிக்கையோட இப்போ நாங்கள் எல்லாருமே தூங்க போகிறோம். அடுத்த ஃபுல் vlogல உங்கள் எல்லாரையுமே மீட் பண்ணுறோம். பாய், குட் நைட் எல்லாருக்கும்.